பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு தினசரி ரயிலாக அறந்தாங்கி நோக்கி வந்த பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலை வரவேற்ற அறந்தாங்கி ரயில் உபயோகிப்பாளர் சங்கத்தினர். அறந்தாங்கி பகுதி மக்களின் நீண்ட நாள் கனவாக இருந்தது அறந்தாங்கியில் இருந்து சென்னைக்கு தினசரி ரயில் என்பது. பத்தொன்பது ஆண்டுகளாக அறந்தாங்கியில் இருந்து தினசரி சென்னைக்கு ரயில் சேவை என்பது இல்லாமல் இருந்தது. இதுகுறித்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள் தொடர்ந்து மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நீண்டகால இடைவெளிக்கு பிறகு சில வாரங்களுக்கு முன்னர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் மற்றும் மத்திய அமைச்சர் முருகன் ஆகியோர் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை சந்தித்து ராமேஸ்வரத்திலிருந்து ராமநாதபுரம், காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், மயிலாடுதுறை, சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர், செங்கல்பட்டு வழியாக தினசரி தாம்பரத்திற்கு ரயில் இயக்குவது குறித்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரம் நோக்கி செல்கின்ற இந்த ரயிலுக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்று பெயர் இடப்பட்டு இன்றைய தினம் பாரத பிரதமர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு அந்த பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயிலானது ராமேஸ்வரத்தில் கிளம்பி அறந்தாங்கி நோக்கி வந்தபோது இன்று அறந்தாங்கி ரயில் நிலையத்தில் அறந்தாங்கி ரயில் உபயோகிப்பாளர் சங்கத்தின் தலைவர் ராஜ்குமார் தலைமையில் நிர்வாகிகள் மணிவாசகம், சுப்பாராவ், ராஜசேகரன், கலியபெருமாள், கவுன்சிலர் விஸ்வமூர்த்தி, சரவணன், மெடிக்கல் சலீம் ஆகியோர் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ரயிலில் பயணம் செய்த பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கியும் Aranthangi railway station master Lenin அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். இந்த நிகழ்வின் போது ரயில் நிலையத்தில் அறந்தாங்கி பொதுமக்கள் உற்சாகத்தோடு பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்தனர்.
பயணிகளுக்கு வணக்கம். அறந்தாங்கியிலிருந்து சென்னை நோக்கி தினசரி ரயில் வேண்டும் எனும் நீண்டகால கோரிக்கையை மத்திய அரசு செவிமடுத்து இன்று முதல் பாம்பன் எக்ஸ்பிரஸ் எனும் பெயரால் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னையை நோக்கி இயக்கப்படுகின்ற முதல் ரயில் இன்னும் சற்று நேரத்தில் அறந்தாங்கி ரயில் நிலையம் வர உள்ளது. அதனை வரவேற்று மகிழ்ச்சியை தெரிவிக்கும் நோக்கத்தோடு பல்வேறு அமைப்புகளை சார்ந்த அறந்தாங்கி நகர மக்கள் இங்கே குழுமியுள்ளோம். எங்களது மகிழ்ச்சியை தெரிவித்து ட்ரெயினை வரவேற்க காத்திருக்கிறோம். வணக்கம்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?